இந்த மழை அளவை பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக சாதாரண நாட்களில் பெய்கின்ற மழை மாதிரியான மழை தான் இது. ஆனா எந்த புயலும் இல்லை, எந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் இல்லை.
ஆஹ் தாமிரபரணி ஆற்றை வந்து முன்னறிவிப்பு இல்லாம திறந்து விட்டதுனாலதான் இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ஒரு மலைப்பகுதிகளில் பெய்த மழையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இது இரண்டாவது இடத்திலே இருக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து மாஞ்சோலை பகுதியில வந்து ஒரே நாள்ல வந்து பெய்த மழை தான் முதல் இடத்துல இருக்கு. இது ரெண்டாவது இடம். ஏன்னா இவங்க யாரை எதிர்பார்க்குறாங்கன்னா விஷால் மாதிரி யாருகளை எதிர்பார்க்குறாங்க. ஏசி ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு களப்பணி செய்பவர்களை மீது வன்மத்தை பரப்புகிறவர்களாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்கும். இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் modi அவர்களுக்கு எடுத்துரைத்து நம்ம நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிவாரண உதவிகளை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டும் கேட்கிறார். இன்று மதியம் பன்னிரெண்டு முப்பதுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அப்பாயின்மெண்ட் வந்து இரவு பத்து முப்பதுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்தில் அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து போக்குவரத்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் தொடர்ந்த அந்த வழக்கை வந்து அடுத்து வரக்கூடிய அதிமுக ஆட்சியில வந்து அது தொடர்ந்து அது தொடர்பாக வந்து வழக்கு தொடர்ந்தார். அவர் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை வந்து இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி அவர் சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை இழக்கிறார் என்று சொன்னால் அமைச்சர் பொறுப்பையும் இழப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்து துணை பொதுச் செயலாளர் தோழம் தோழர் வைரமுத்து அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
தோழர் சென்னையை தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல வந்துட்டு தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, நாகர்கோவில் போன்ற மாவட்டங்கள்ல வரலாறு காணாத மழை பெஞ்சிட்டு வெறும் ஒரு ஆண்டுல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளையில பெஞ்சு முடிச்சிருக்கு. இன்னும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அரசோட நிவாரண பணிகள் எப்படி இருக்கு? மக்களை மீட்டுட்டு வர அந்த பணிகள் எப்படி இருக்கு? அரசு எந்திரம் எப்படி செயல்படுதுன்னு சொல்லுங்க தோழர். மக்களுடைய பாதிப்பு.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொதுவாக இயற்கை பேரிடர் காலகட்டம் எப்படி இருக்கும், இல்லை திட்டமிட்டு செயல்பட முடியாது, திடீர்னு வரக்கூடிய விஷயம். பொதுவாக நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய நான்கு மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக அந்த ஞாயிற்றுக்கிழமையில இருந்து மிக கனமழை, அதி கனமழை அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லுகிறது. இதுல என்ன ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது புயலோ இல்லை. ஆனா இன்றைக்கு பெய்திருக்கக்கூடிய இந்த மழை, இந்த அதாவது ஞாயிறு இரவு திங்கள் காலை இந்த மழை அளவை பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக சாதாரண நாட்களில் பெய்கின்ற மழை மாதிரியான மழை தான் இது. ஆனா எந்த புயலும் இல்லை, எந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் இல்லை. ஆக இப்படி ஒரு நிலையிலே இவ்வளவு பெரிய ஒரு மழை வந்திருக்கிறது. அதை அரசு வந்து மிகச்சிறப்பாகத்தான் கையாண்டிருக்கிறது. அதை பொதுவாக ஏற்கனவே அந்தந்த மாவட்டங்களுக்கு பொறுப்பாக வகிக்கக்கூடிய அந்த அமைச்சர்கள் வந்து முன்னரே களத்தில் இருந்தார்கள். இப்போ குறிப்பா கன்னியாகுமரியில அமைச்சர் மனோ தங்கராஜ், தூத்துக்குடியில் அமைச்சர்கள் கீதா ஜீவன், அதே போல அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலிக்கு பொறுப்பு அமைச்சராக செயல்படக்கூடிய அமைச்சர் தங்கம் தென்னரசு போன்றவர்கள் எல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே அவங்க வந்து களத்தில் தான் இருந்தார்கள். இன்னும் அந்த ஞாயிறு இரவு பெய்த பெருமழையை பார்த்த பிறகு திங்கட்கிழமை வந்து அரசு வந்து கூடுதலாக நான்கு அமைச்சர்களை வந்து அந்த நான்கு மாவட்டங்களுக்கும் நியமித்தது. அது வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R ஏற்கனவே களத்துல இருந்தார் தென்காசி மாவட்டத்திற்கு. அவங்க போக இவங்க எல்லாரும் போக ஒரு நான்கு அமைச்சர்கள் புதிதாக விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அமைச்சர் உதயநிதி அவர்கள், அதே போல அமைச்சர் ஏவா வேலு பொதுப்பணித்துறை அமைச்சர், அதே போன்று வந்து இவர் Murthy, K K S S R போன்றவர்கள் வந்து மீண்டும் வந்து நாலு அமைச்சர்கள் புதிதாக அனுப்பப்பட்டார்கள். அப்படி அந்த அளவுக்கு வந்து அங்கு நிவாரண பணிகள் வந்து சிறப்பாக கையாளப்பட்டது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த நான்கு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அணைகள் அருவிகள் வந்து ஜாஸ்தி. இப்போ தென்காசி எடுத்துட்டீங்கன்னா குற்றாலம் பகுதி வந்து ஏற்கனவே அருவிகள் இருக்கக்கூடிய பகுதி. அதே போல திருநெல்வேலியில வந்து பாபநாசம் அது அருவி இருக்கக்கூடிய பகுதி. அதே போல வந்து தூத்துக்குடியில கன்னியாகுமரியெல்லாம் வந்துன்னா கடல் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள். ஆக இப்படி இருக்கக்கூடிய சூழல்லையும் வந்து மிகச்சிறப்பாக வந்து அரசு வந்து அந்த வெள்ள நிவாரண பணிகளை செய்ததன் காரணமாகத்தான் பெருமளவு உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. அதே போல வந்து இந்த ஆற்றோர பகுதிகள், அதாவது தாமிரபரணி ஆற்றில் வந்து இந்த பெருமழையின் அதி தீவிர மழையின் காரணமாக ஏற்பட்ட அந்த வெள்ளப்பெருக்கு தான் வந்து அந்த தாமிரபரணி கடலோர ஆற்றங்கரை பகுதிகளில் தான் கொஞ்சம் அதிகமாக வந்து நீர் வெள்ள நீர் ஊருக்குள் புகுந்ததாக சொல்லப்பட்ட இடங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய பகுதிகள்.
தாமிரபரணி ஆஹ் தாமிரபரணி ஆற்றை வந்து முன்னறிவிப்பு இல்லாம திறந்து விட்டதுனாலதான் இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்குன்னு அங்க இருக்கிற மக்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அப்படி முன்னறிவிப்பின்றி எதுவும் திறக்கப்பட்டதாக தெரியல.
முன்னறிவிப்பு இல்லாம.
அது வந்து வேறு வழி இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திடீர் மழைக்கின் காரணமாக அந்த நிலைமையின் தீவிரத்தை உணர்ந்துதான் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவா எதிர்கட்சிகள் வந்து அந்த நேரத்தில் அந்த சிக்கலை மக்களுக்கு எழுகிற ஒரு சாதாரண கோபத்தை வந்து அரசுக்கு எதிராக திசை திருப்பி அதை காரணமாக ஒரு அரசியல் லாபத்தை அடைய வேண்டும் என்பதற்காக சொல்ற குற்றச்சாட்டுகள் தான் இது. இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த பகுதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த நான்கு மாவட்டங்களிலும் மாவட்ட நிர்வாகங்களும் வந்து களமிறங்கி பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல திராவிட முன்னேற்ற கழகம், அஹ் முஸ்லிம் ஜமாத் அமைப்புகள், இப்படி பலர் வந்து அதே போல கிறிஸ்துவர்கள் அமைப்புகள். இப்ப திருநெல்வேலியிலெல்லாம் புனித சேவியர் கல்லூரி வந்து தன்னுடைய கல்லூரி விடுதி எல்லாமே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து தங்கலாம் அப்படின்னு சொல்லி திறந்து வைத்திருக்கிறது. இப்படியெல்லாம் எல்லாரும் களப்பணியில் இருந்தாலும் கூட இப்போ ஒரு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக வந்து எந்த இடத்துலையுமே அவங்க களத்துல இல்லை. எந்த பணிகளும் அவர்கள் வெள்ள நிவாரண பணிகள் எதுவுமே செய்யல.
ஆமா.
அதர அவங்களா செய்யாம இருக்காங்கன்னா பாஜக எப்படின்னா இந்த
மழை விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு போய் பார்த்துருப்பாரு.
ஆமா அதுல அதிலும் வந்து இவங்க எப்படி இருக்காங்கன்னா, பாஜக என்ன பண்றாங்கன்னா ஏதோ இந்த நிலைமையில வந்து ஏதோ அவங்க ஏதோ ஓட்டுக்கு இது பண்ணணும்னு சொல்லிட்டு திருநெல்வேலியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் இவரே கூட ஆளுகள் எல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு பச்சை குழந்தைய காப்பாத்துற மாதிரி இது பண்றாரு.
இன்னைக்குதான் போயிருப்பாரு போல இருக்கு edapadi.
அந்த இடத்துல எதுவுமே இல்லை, கட்டிடங்களோ இல்லை எதுவுமே இல்லை. ஏற்கனவே இவங்க செட்டப் பண்ணி ஒரு வச்சிருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு குழந்தையை ஒரு வாங்கி ஒரு மீட்கிற மாதிரியான எல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு இப்படித்தான் இவர்கள் இந்த சிக்கலை வந்து தங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர மக்கள் வந்து என்ன நடந்திருக்கிறது என்பதை உணர்ந்தே இருக்கிறார்கள். இப்ப அரசு வந்து அவர்களுக்கு தேவையான அனைத்து நிவாரண பணிகளையும் செய்து கொண்டிருக்கிறது. அதனால வந்து மக்கள்கிட்ட வந்து பெரிய அதிருப்தி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனா வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல ஒரு ஓராண்டு மழை வந்து ஓர் இரவில் பெய்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து மக்களே சொல்றாங்க. நாங்க பார்க்கல, இவர்களுடைய காலத்தில் இப்படி பார்த்ததில்லை அப்படின்னு. தமிழ்நாடு வெதர்மேன் அவர் கொடுத்த ரிப்போர்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா காயல்பட்டினம், அதாவது திருநெல்வேலிக்கு திருச்செந்தூருக்கும் தூத்துக்குடிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த காயல்பட்டினத்துல மட்டும் தொண்ணூத்தி மூணு சென்டிமீட்டர் மழை ஒரே நாளில் பதிவாகி இருக்கிறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளைன் ரீஜன், அதாவது ஒரு சமவெளி பகுதியிலே இதுவரை இல்லாத அளவுக்கான மழை அப்படிங்கிற it's a record breaking. ஆனா அதற்கு அதே போல வந்து ஒரு மலைப்பகுதிகளில் பெய்த மழையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இது இரண்டாவது இடத்திலே இருக்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து மாஞ்சோலை பகுதியில வந்து ஒரே நாள்ல வந்து பெய்த மழை தான் முதல் இடத்துல இருக்கு, இது இரண்டாவது இடம். ஆக இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தேவையான ஒரு தக்க நடவடிக்கைகளோடு ஒரு முன்னேற்பாடுகளைத்தான் இந்த அரசு செய்திருக்கிறது.
ஓ, மாரி செல்வராஜ்க்கும் நிவாரண பணிக்கு என்ன சம்பந்தம், எதுக்கு அவர் அங்க இருக்கிறாருன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி மு முகநூல்ல நிறைய கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதை குறித்து உங்க கருத்து சொல்லுங்க.
இவர் யார் பணிக்கு வருவதற்கு, இவர் யார் அப்படின்னு யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பொறுப்புள்ள குடிமகனும் இந்த நேரத்தில் தன்னால் இயன்றதை மக்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற நோக்கம் உள்ளவர்களாகத்தான் இருப்பார்களே தவிர, ஏன்னா இவங்க யாரை எதிர்பார்க்குறாங்கன்னா விஷால் மாதிரி யாருகளை எதிர்பார்க்குறாங்க? ஏசி ரூம்குள்ள உட்காந்துக்கிட்டு களப்பணி செய்பவர்களை ஆஹ் மீது வன்மத்தை பரப்புகிறவர்களாக இருந்தா அவங்களுக்கு பிடிக்கும். ஆனா அப்படி இல்லாம மக்களோடு மக்களாக தோள் கொடுத்து,
இங்க வந்து அவங்க சம்பாதிச்சுட்டு போயிட மாட்டாங்கல்ல, இங்க வந்து சம்பாதிச்சுட்டு போயிட மாட்டாங்கல்ல, போக முடியாதுல்ல, பணமோ பொருளோ எடுத்துட்டு போக முடியாது.
அதுதான் சொல்றேன். இன்னும் சொல்றேன், mariselvaraj இந்த பகுதியை சேர்ந்தவர். தன்னுடைய பகுதி மக்கள் துன்பத்தில் தவிக்கும் பொழுது அவர் அவரும் உள்ள வந்து தன்னால் இயன்ற பணிகளை இணைந்து செய்கிறார். இதுல இதுல அவங்களுக்கு என்ன தவறு இருக்க முடியும் இதுல? அப்ப அதுல எதுவும் கிடையாது. இப்ப இவங்களுக்கு அரசுடைய பணிகளை, அரசு செய்கிற நிவாரண பணிகளை பற்றி குறை சொல்வதற்கு ஒண்ணும் இல்லை. அப்ப அதனால வந்து மாரி செல்வராஜ் வந்திருக்க விஷயத்தை இவங்க பெருசாக்குறாங்க, அவ்வளவுதான்.
சரிங்க தோழர். ஓ நாலு மாவட்டங்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் போது முதல்வர் அவர்கள் சென்னையில போய் ஜாலியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிலாம் முகநூல்ல தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அது குறித்து உங்க கருத்து என்ன சார்?
அதாவது இப்போ நான்கு மாவட்டத்தில் ஏற்பட்டிருப்பதைக்கு வந்து ஒரு இயற்கை பேரிடர். இதே போல ஒரு இயற்கை பேரிடர்ல தான் ஒட்டுமொத்த இந்தியாவும் சிக்கிக்கிட்டு இருக்கு. எப்படி இந்த நான்கு மாவட்ட மக்களை காப்பாற்றுவது வந்து தமிழ்நாடு அரசினுடைய கடமையோ, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடமையோ, அதனுடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கடமையோ, அதே போல ஒரு செயற்கை பேரிடரில் சிக்கி தவித்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்தை காப்பாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் வந்து அவர் ஏற்க முன்னரே ஒப்புக்கொண்ட அந்த கூட்டத்திற்காக இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அவர் டெல்லி சென்றிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, அதோடு போனோம் எதிர்கட்சி கூட்டத்தில் பங்கேற்று விட்டு வந்தோம் என்று இல்லாமல் சென்னையிலே ஏற்பட்ட அந்த வெள்ளத்தையும் இப்போது தென் மாவட்டங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள சேதங்களை பற்றி இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் modi அவர்களுக்கு எடுத்துரைத்து நாம நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த நிவாரண உதவிகளை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டும் கேட்கிறார். இன்று மதியம் பன்னிரெண்டு முப்பதுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அப்பாயின்மெண்ட் வந்து இரவு பத்து முப்பதுக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அப்ப இன்று இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தை முடித்து விட்டு அவர் பிரதமர் modi அவர்களையும் சந்தித்து அந்த அவரோட ஆலோசனையில வந்து தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வெள்ள பாதிப்புகளை வந்து அவர் எடுத்துரைப்பார். எடுத்துரைக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிவாரண நிதி வேண்டும் என்பதை கூறி அதையும் வலியுறுத்துவதற்காகத்தான் அவர் சென்றிருக்கிறாரே தவிர, இன்னொன்று வந்து இப்போ சென்னையில வெள்ளம் நடந்து வெள்ளத்தால் சென்னை தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது வந்து edapadi தன்னோட மாமனார் வீட்டுக்கு போனார். அதை பத்தி யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி அத்தனை பேரும் தூங்கி கொண்டிருந்த போது அஹ் முதலமைச்சரை எழுப்பி இந்த மாதிரி நிலைமை போயிட்டு இருக்குன்னு சொல்லுவதற்கு அங்க யாருக்கும் துணிச்சல் இல்லை. அந்த அம்மையாரை எழுப்புவதற்கு கூட முடியல. அப்போ வந்து அணையை திறந்து விடுவதா, செம்பரப்பாக்கம் ஏரியை திறந்து விடுவதா வேண்டாமா என்று ஒரு ஆலோசனைக்கு கூட ஒரு முதல்வர் ஈடுபடாம தூங்கிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் எழுந்த பிறகு நிலைமை கையை மீறி போச்சு. தண்ணியை திறந்து விட்டாங்க. சென்னை வந்து மிகப்பெரிய வெள்ள அபாயத்திலே சிக்கியது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ஆக இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. நாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகமோ தலைவர் மு க ஸ்டாலினோ வந்து அவர் எதை தொட்டாலும் வந்து குற்றம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் இப்போது பேசுபவர்கள் பேசுகிறார்கள். நாம வந்து ஆனால் திமுகவோ இல்ல தலைவர் மு க ஸ்டாலினோ அதை பற்றி கொஞ்சம் யோசிப்பவர் இல்லை. மக்களுக்கு இந்த நேரம் நாம என்ன செய்யணுமோ அதை தொடர்ந்து செய்வோம் அப்படிங்கிறதானே தவிர, முதல்வர் வந்து களத்துக்கு வரலைனாலும் இன்றைக்கு எட்டு ஒன்பது அமைச்சர்கள் இன்றைக்கு களத்தில் இருக்கிறார்கள். நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளை வந்து சென்னை டெல்லியிலிருந்து அவர் திரும்பிய உடனே நேரடியா வந்து திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் மற்ற மாவட்டங்களுக்கும் வருவை வருவார் என்கிற தகவல் தான் வந்துட்டு இருக்கு.
திருநெல்வேலி.
அதனால வந்து இவங்க எந்த இடத்துலையும் வந்து இவர் தன்னுடைய பணியை தவிர்த்து விட்டு போய் எங்கேயும் போய் அவர் ஓய்வெடுக்கல, உல்லாச பயணம் போல அவசியம் கருதிய பயணத்தை தான் அவர் இன்றைக்கு செய்திருக்கிறார்.
சரி சரிங்க தோழர், சரிங்க, நல்லது. இன்றைய வந்துட்டு ஹைகோர்ட்ல இருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi அவர்கள் அந்த அவங்க மனைவி மேல தொடுத்த கேஸ் வந்து விடுதலையானது ரத்துன்னு சொல்லிட்டு வந்திருக்கு, ரத்து செய்யப்பட்டதுன்னு சொல்லி வந்திருக்கு. அது குறித்து உங்களுடைய சட்ட ஒரு வல்லுநராக இருந்து உங்களுடைய பார்வையிலிருந்து சொல்லுங்க.
அதாவது இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒண்ணு காலகட்டத்தில் அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து போக்குவரத்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் தொடர்ந்த அந்த வழக்கை வந்து அடுத்து வரக்கூடிய அதிமுக ஆட்சியில வந்து அது தொடர்ந்து அது தொடர்பாக வந்து வழக்கு தொடர்ந்தார்கள். ஏறத்தாழ வந்து ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் வந்து அவருடைய வருமானத்திற்கு அதிகமாக அவர் சொத்து சேர்த்திருக்கிறார் என்று வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு தொடர்பாக பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தொன்பது சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டு ஆஹ் இறுதியாக அந்த விழுப்புரம் ஊழல் தடுப்பு கண்காணிப்பு சிறப்பு நீதிமன்றம் வந்து தீர்ப்பளித்தது. என்ன தீர்ப்பளித்ததுன்னா, ponmudi அவர்களுக்கு இந்த இதற்கும் சம்பந்தம் இல்லை, அதனால அந்த வழக்கு வந்து தவறாக தொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பொன்முடியையும் அவரது துணைவியார் விசாலாட்சி அவர்களையும் வந்து அந்த வழக்கிலிருந்து விடுவித்து தீர்ப்பளித்தது. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த தீர்ப்பு வருது. அப்போது அதிமுக ஆட்சி. அப்போ என்ன பண்றாங்கன்னா அவங்க உடனடியாக மீண்டும் வந்து அந்த வழக்கை வந்து மேல்முறையீட்டுக்கு எடுத்து செல்கிறார். அப்போ மேல்முறையீட்டுக்கு அது வந்து சென்னை உச்சநீதிமன்றத்துக்கு வருது. சென்னை உச்சநீதிமன்ற சாரி சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வருது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து அது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று இன்றைய தினம் வந்து நீதியரசர் ஜெயச்சந்திரன் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ponmudi அவர்களையும் அவரது துணைவியார் விசாலாட்சி அவர்களையும் விடுவித்த அந்த விழுப்புரம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வந்து விடுதலையை வந்து ரத்து செய்திருக்கிறார். அவருக்கு உரிய தண்டனை என்ன என்பதை வந்து இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது நாளை மறுதினம் வந்து அறிவிக்கப்படும். அன்றைய தினம் வந்து அமைச்சரும் அவரது துணைவியாரும் வந்து நேரிலோ அல்லது காணொலி காட்சி வாயிலாகவோ வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகணும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது வந்து பார்க்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்ன தீர்ப்பு வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ வந்து தண்டனை என்பதை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட குறிப்பாக என்ன தண்டனை என்பது வந்து அன்றைய தினம் தான் தெரிய வரும். பொதுவாக வந்து மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் சிறை தண்டனை பெறுவாரேயானால் அவர் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை வந்து இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். அப்படி அவர் சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை இழக்கிறார் என்று சொன்னால் அமைச்சர் பொறுப்பையும் இழப்பார். ஸோ இது வந்து அந்த தீர்ப்பின் உடனடியான விளைவு. ஆனால் இது வந்து நிலையான இறுதி தீர்ப்பு அல்ல. இது வந்து இதற்கு வந்து ஒரு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு செல்ல முடியும். அதுல வந்து சில நேரங்கள் என்ன ஆகும்னா, தீர்ப்பை சொல்லும் பொழுதே கூட உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய ஏதுவாக தீர்ப்பு வந்து சில காலம் நிறுத்தி வைக்கப்பட்டு அறிவிக்க நிறுத்தி வைப்பாங்க. ஒரு ஒரு மாதத்துக்குள்ளாக இவங்க மேல்முறையீடு போய்க்கலாம் என்று கூட சொல்லப்படும். சில நேரங்களில் வந்து உடனடியாக தீர்ப்பு அமல்படுத்தப்படும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு மீது ஊழல் தடுப்பு நீதிமன்றம் சொல்லும் பொழுது அந்த தீர்ப்பு வந்து உடனடியாக அமல்படுத்தப்பட்டது. அவர் பெங்களூர் சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ இதே மாதிரி வந்து சில தீர்ப்புகளில் வந்து அவங்க மேல்முறையீடு செய்ய வசதியாக சில சிறிது கால அவகாசம் கொடுக்கப்படும். ஸோ இந்த வழக்கில் அது எப்படி இருக்க போகிறது? இப்போ அது உடனடி தீர்ப்பாக இருந்தால் உடனடியாக அமல்படுத்தப்படும். இல்லை கால அவகாசம் கொடுக்கப்பட்டால் அமைச்சர் தரப்பில் எப்படி வந்து உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டுக்கு போவாங்க. அது வரைக்கும் தண்டனை நிறுத்தி வைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. அப்படி தண்டனை நிறுத்தி வைக்கப்படவில்லை என்று சொன்னால்தான் இவர் உடனடி பதவி இழக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்படிப்பட்ட நிலையில வந்து இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போனா உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு வந்து எப்படி இறுதி முடிவு வருகிறது என்பதை பொறுத்து இதற்கிடையில வந்து நம்ம இடைக்கால ஒரு நிவாரணம் கூட கோரலாம். என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ raghulgandhi raghulgandhi வந்து அந்த modi குறித்து சமுதாயத்தை modi சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேரையும் வந்து புண்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து அவதூறு வழக்கில் அதிகபட்ச தண்டனை ரெண்டு ஆண்டு காலம் கொடுக்கப்பட்டது. அப்போ உடனடியாக அவருடைய எம்பி பதவியை பறிச்சாங்க.
ஆமாங்க.
ஆனா அவர் வந்து உயர்நீதிமன்றம் வரைக்கும் அந்த தீர்ப்பு வந்து மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டது. இருந்தாலும் அவர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த உடனே என்ன பண்ணாங்கன்னா, இடைக்காலமாக வந்து அவர் பொறுப்பை ஏற்றுக்கலாம், அந்த தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இதை போல உச்சநீதிமன்றத்தில் ponmudi அவர்களுக்கு அளிக்கப்படும் தண்டனை வந்து நிறுத்தி வைத்து மட்டும் சொன்னாங்க அப்படின்னா உடனடியாக அவர் மீதான இது வந்து கேன்சல் ஆகி அவர் மறுபடியும் தன்னுடைய பணியை சட்டமன்ற உறுப்பினராக அமைச்சராக அவர் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
இதுல வந்து பொதுவா இது வந்து பொதுவான நார்மலா இருக்கக்கூடிய நிலை. அப்ப இந்த வழக்கில் உச்சநீதிமன்ற மேல்முறையீட்டில் என்ன தீர்ப்பு வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மேக்சிமம் வந்து கீழமை நீதிமன்றத்தில், அதாவது லோயர் கோர்ட் அப்படின்னு சொல்லுவோம், இந்த லோயர் கோர்ட்ல தான் எந்த ஒரு வழக்கும் விரிவாக விசாரிக்கப்படும். அந்த விரிவாக விசாரிக்கப்பட்டு கீழமை நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வந்து வழங்கப்படுகிறதோ அந்த தீர்ப்பு தான் அதிகபட்சமாக உச்ச நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்படும். இதற்கு உதாரணமே எல்லாருக்கும் புரியணும்னா ஜெயலலிதா வழக்கு தான். இப்ப ஜெயலலிதா வழக்கில் வந்து மைக்கேல் டி குன்கா அவர்கள் வந்து அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுக்கிறார். அப்ப நான்கு ஆண்டு காலம் சிறை தண்டனையும் அபராதம் விதிக்கிறார். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவங்க உடனடியாக அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவி பறிபோகிறது, முதல்வர் பதவியும் இழக்கிறாரு, சிறையில் அடைக்கப்படுகிறார். அப்போ வந்து இடையில வந்து பிணையில வெளியே வந்துடுறாரு. வந்த பிறகு வந்து கர்நாடக உயர் நீதிமன்றத்துல மனு போடுறாங்க, அப்பீல் போடுறாங்க. அதில் வந்து நீதிபதி குமாரசாமி என்பவர் வந்து உடனடியாக அவங்கள விடுவிக்கிறார். அங்கே வந்து இப்ப இங்கே அதை நீங்க பாத்தீங்கன்னா, இங்கு வந்து ponmudi விடுவிக்கப்படுகிறார் கீழமை நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்தில் ponmudi யோட விடுதலை ரத்து செய்யப்படுகிறது.
ஆமா.
ஆனா ஜெயலலிதா வழக்குல உச்ச நீதிமன்றத்துல என்ன ஆச்சுன்னா, உயர் நீதிமன்றம் சொன்னதை அவங்க சரின்னு சொல்லலை, கீழமை நீதிமன்றம், அதாவது ஃபர்ஸ்ட் கோர்ட் அப்படின்னு சொல்லுவோம், அப்போ லோயர் கோர்ட் கீழமை நீதிமன்றம் என்ன சொன்னதோ அதைத்தான் உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்தி.
சரி.
அப்போ இங்க ponmudi வழக்குலையும் என்ன நடக்கும்னா, கீழமை நீதிமன்றத்துடைய வழக்க தீர்ப்பு தான் உச்ச நீதிமன்றத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா, ponmudi அவர்கள் விடுதலை செய்யப்படுவார். இப்ப இடையில வந்து இந்த உயர் நீதிமன்றத்தில்,
இப்ப ஹைகோர்ட் ஹைகோர்ட் சொல்றதெல்லாம் அதெல்லாம் நீ நிலைக்காதுன்னு சொல்ல வரீங்களா? ஹைகோர்ட் தீர்ப்புலாம்.
அதாவது எல்லா இடத்துலயும் அப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா பெரும்பான்மை வழக்குகளில் வந்து, ஏன்னா இப்ப கீழமை நீதிமன்றத்துல போற அளவுக்கான ஒரு விரிவான விசாரணை உயர் நீதிமன்றத்தில் இருக்காது.
ஓஹோ, சரி சரி.
இப்ப கீழமை நீதிமன்றத்துல வந்து அதுதான் மெயின், அந்த அந்த கேஸுக்கு அதான் மெயின் நீதிமன்றம் அப்படிங்கிறதுனால அதுல வந்து நீண்ட விசாரணை நடக்கும். இப்ப இங்க வந்து அந்த விசாரணை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு சரியா இல்லையாங்கிற மாதிரியான ஒரு மேலோட்டமான விசாரணை மட்டும்தான் இருக்கும். அப்போ வந்து இந்த மேலோட்டமான விசாரணையில் தவறு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்ப இந்த இதுலையும் பாத்தீங்க அப்படின்னா, ponmudi தரப்பில் வந்து சில விவகாரங்கள்லாம் அவங்க சொன்னாங்க. அதாவது விடுதலை செய்தது வந்து சரிதான்றதுக்காக சில தீர்ப்புகள்லாம் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா வந்து இது அவருடைய துணைவியாருடைய வருமானமும் வந்து கணக்கில் கொள்ளப்படலை, அதையும் இவருடைய சம்பாத்தியமா காட்டப்பட்ட காட்டப்பட்டது அப்படின்னாங்க. இப்ப தனிப்பட்ட முறையில் அவரது இவங்களுக்கு துணைவியாருக்கு வந்து சில விவசாய நிலங்கள்லாம் இருக்கு, அப்போ அதன் மூலமாக வந்த வருமானத்தை வந்து இவங்க ponmudi அவர்களுடைய கணக்கில் சேர்த்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ponmudi தரப்பு வந்து வாதிட்டது. இதை வந்து உயர்நீதிமன்ற நீதியரசர் வந்து பெரிதாக இதில் கவனம் கொள்ளவில்லை. ஆனால் இது வந்து உச்ச நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப்படும் போது அவங்க இதை பாசிட்டிவா பார்த்து கூட அவருக்கு ஃபேவர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். இந்த இந்த தீர்ப்பு வந்துட்டு திமுகவுக்கு ஏதாவது பின்னடைவா இருக்குமா? அந்த மாதிரி ஏதாவது ஏற்படுத்துறதுக்காக வேண்டி இருக்குமா?
இல்ல, கண்டிப்பாக இது போன்ற வழக்குகள் அனைத்துமே வந்து திமுகவை குறிவைத்து தான் வருகிறது. இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா வந்து வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் வென்றாக வேண்டும்ங்கிற கட்டாயத்தில் அந்த வெறியில் பாஜக இருக்கிறது. அதற்கு வந்து அவங்க ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி கட்சியில் அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பது திமுக. ஏன்னா திமுக இப்ப மற்றவங்களுடைய ரோல் வந்து அந்த மாநிலத்தோடு முடிந்து விடுகிறது. இந்த மாநிலத்துல இவங்களை தோ ஜெயிச்சாலும் தோத்தாலும் இந்த மாநிலத்தோட தான் அப்படின்னு. ஆனால் திமுகவினுடைய வீச்சு இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணி கட்சிகள் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு ஒரு மாபெரும் சக்தியாக இன்றைக்கு திமுகவினுடைய தலைவர் இருக்கார். அப்போ இந்த கட்சிக்கு வந்து ஒரு செட்பேக் கொடுத்தோம், ஒரு பின்னடைவை ஏற்படுத்தினோம் என்றால் அந்த கூட்ட ஒட்டுமொத்த கூட்டணி வந்து கலகலத்து போய்விடும் என்று பாஜக நினைக்கிறது. அப்ப அதன் காரணமாகத்தான் வந்து திமுக அமைச்சர்கள் மீதான வழக்குகள்லாம் மீண்டும் எடுத்து விசாரிக்கப்படுகிறது. இது போன்ற வழக்குகள்ல தீர்ப்பு இந்த மாதிரி வர்றது, இது எல்லாமே வந்து திமுகவிற்கு வந்து இதன் மூலம் ஏதாவது ஒரு களங்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது நடத்தப்படுகிறது. ஆனாலும் கூட திமுக காரர்கள் வந்து அடிக்கடி தலைவர் சொல்வதை போல, தலைவர் மு க ஸ்டாலின் அடிக்கடி சொல்வதை போல, திமுக படங்காட்டு நரி யாருடைய சலசலப்புக்கும் அஞ்சாது என்று சொல்லுவார். அதனால இந்த வழக்கை சட்ட ரீதியாக சந்தித்து வென்றிருக்கக்கூடிய தெம்பும் திராணியும் அமைச்சர் பொன்முடிக்கும் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கிறது. அதனால இந்த போன்ற வழக்குகளை வைத்து திமுகவை வளைத்து விடலாம், அவங்களை வந்து தங்களுடைய வழிக்கு கொண்டு வந்து விடலாம் என்று நினைக்கிற பாஜகவினுடைய சூழ்ச்சி பலிக்க.
சரிங்க தோழர், நல்லது. இன்னைக்கு பல்வேறு கருத்துக்கள் நம்மோடு பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி தோழர்.
வாய்ப்புக்கு நன்றி தோழர். வணக்கம்.